வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் வந்து சொல்லப்படுது. டாக்டர்கிட்ட போயிட்டோம்னா அவங்க சொல்ற காரணங்கள் ஒன்று இரண்டு கிடையாது, ஆயிரக்கணக்கான காரணங்கள். ஆனாலும் ஒரு அடிப்படையான சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லைங்கிறது இன்னைக்கு இந்த கலியுகத்துல வந்து உணவு முறை உணவு முறை வந்து சரியில்லாதது, கர்ப்ப தடைகள் வந்து இருக்கிறது. ஜாதக ரீதியா சொல்லுவாங்க கர்ப்ப தடை இருக்கு, நீங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? உடல் ரீதியாகவும் இருக்கு, அதே போல ஆன்ம சாபங்கள் இருக்கு, கிரக சூழ்நிலைகள் இருக்கு. இப்படி எதேதோ காரணங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய இருக்கு. இன்னைக்கு அதனால வந்து நிறைய பேரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிவு தன்மையெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. குழந்தை இல்லாத நபருக்கு முருகப்பெருமானினுடைய அருள் எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெற்றுக்கிட்டவங்க எண்ணிலடங்காதவங்க இருக்காங்க. இருந்தும் ஒரு வரலாற்று உண்மை தகவல் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். murugan எப்படிப்பட்டவர், முருகனினுடைய அருள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்காக. அதாவது பழனி பழனி மலையில கோவில் நிர்வாகி, அவர் பெயர் முருகேசன். பழனியில பாத்தீங்கன்னா அவர் ஒரு செல்வந்தர். ஆனாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது இல்லை. அதே தருணத்துல அந்த பழனி மலைக்கு வந்து ஒரு சாது, அவர் தினமும் பழனி மலைக்கு போய் ஐயாவுடைய தரிசனம் பார்த்துட்டு வருவாரு. அப்படி தரிசனம் பார்த்துட்டு திரும்பும் போது அழுதுகிட்டே தான் வருவாரு. ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்லக்கூடிய காரணம், இனி நாளைக்கு தானே அவருடைய தரிசனம் கிடைக்கும், என் முருகனை அது வரைக்கும் பார்க்காம எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அழுவாராம். அப்படிப்பட்ட பக்தி நிறைந்த ஒரு சாது. அப்போ அந்த கோவில் நிர்வாகி ஒரு நாள் அந்த சாதுவை சந்திச்சு அவருடைய மனக்குறைய சொல்றாரு. ஐயா, இந்த ஊர்ல எனக்கு வந்து நிறைய சொத்துக்கள் இருக்கு, நான் பெரிய செல்வந்தர், பணத்துக்கு எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் குழந்தை இல்லை, குழந்தை இல்லைங்கிறது என்னையும் என் மனைவியும் ரொம்ப கஷ்டப்படுத்துதியா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட சாது கிட்ட முறையிட்டு இருக்காரு. அப்போ கேட்கும்போது சாது சொல்லியிருக்காரு, நான் ஒரு விஷயம் சொல்றேன் செய்வியா அப்படின்னா. கண்டிப்பா செய்யறையா, நீ தான் பெரிய பணக்காரனாச்சே, பழனிமலை முருகனுக்கு பழனி கோவிலே நிரம்பி வழியிற அளவுக்கு நீ பாலாபிஷேகம் பண்ணுவியா, என் அப்பனுக்கு பண்ணுவியா அப்படின்னு சாது கேட்டிருக்கார். அவர் உடனேவும் கண்டிப்பா பண்றேயா, கண்டிப்பா பண்றேன்னு சொல்லி சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா இடங்கள்ல இருந்தும் பால் சேகரிக்கப்பட்டு ஐயாவுக்கு வந்து பாலாபிஷேகம் நடக்குது. யாரால? அந்த கோவில் நிர்வாகி முருகேசனால. பாலாபிஷேகம் நடந்த சிறிது காலத்திலேயே முருகேசனுடைய மனைவி கர்ப்பமா இருக்காங்க. குழந்தை பிறக்குது. ரெட்டை குழந்தை, ரெட்டை குழந்தையுமே ஆண் குழந்தை. முருகனே வந்து பிறந்த மாதிரி அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். உடனே வந்து சாதுவை பார்க்க ஓடுறாரு.
ஐயா முருகனினுடைய அருளை நான் எப்படி சொல்லுவேன், உங்க ரூபத்துல நான் முருகனை பாக்குறேன் ஐயா, எனக்கு வந்து அதனாலதான் சொல்லுவாங்க சித்தர் வடிவில் முருகப்பெருமான் எப்பவுமே இருப்பாரு அப்படின்னு. அந்த ரெட்ட குழந்தை எனக்கு நான் ஒண்ணு கேட்டேன், எனக்கு ரெட்டிப்பா எனக்கு murugan கொடுத்துட்டாரு ஐயா அப்படின்னு சொல்லி சாது கிட்ட சொல்லும் போது சாது சொல்லியிருக்காரு, முருகனுக்கு ரெட்ட குழந்தையா உனக்கு கொடுத்தாரு இல்லையா, அவருக்கு தங்கத்துல தேர் செஞ்சு கொடு அப்படின்னு. அப்படி இன்னைக்கு பழனி மலையில் இருக்கக்கூடிய அந்த தங்கத்தேர் பழனிமலை கோவில்ல நிர்வாகியாக இருந்த முருகேசன் அவருடைய வேண்டுதலுக்காக செய்ததுதான் தங்கத்தேர். அந்த தேர் தான் இன்னைக்கும் வந்து நம்ம எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருக்கு. முருகனை சுமந்து முருகனும் அந்த தேரும் இரண்டும் சேர்ந்தே மிகப்பெரிய அருளாசியை கொடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகு அந்த தங்கத்தேரும் அதில் வரக்கூடிய முருகப்பெருமானினுடைய அழகும். அதுபோல முருகனுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கிடையாது. இங்க எல்லாமே அவருடையதுதான், எல்லாமே அவருடையதுதான். இது வந்து ஒரு ஆன்ம ஒரு பக்திக்கும் ஆன்மாவுக்கும் உரிய ஒரு சம்பந்தம். அந்த ஆன்ம பலத்தின் மூலமா அந்த ஆன்மாவினுடைய ஒரு உள்ளன்போடு, இறைவன் மீது உள்ளன்போடு அந்த பக்தி வந்து அப்படி இருக்கணும், அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா, அம்மா நான் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுட்டு போனேன் போன வாரம், ஒன்னையும் காணோம். நான் வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சுட்டு போயிருந்தேன் அம்மா கிட்ட, ஒரு ஒரு விஷயமும் சொன்னது ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே போல நான் சொல்றதுனால ஒரு விஷயம் நாங்க பக்தியா செய்யறோம் அப்படின்னும் இருக்கக்கூடாது. இங்க தோணணும், இங்க தோணணும் இறைவனுக்கும் நமக்குமான அந்த ஒரு பக்தி உயிருக்கும் மேலானதா இருக்கணும். ஒரு ஒப்படைப்பு, ஒப்படைப்புன்னு நான் வார்த்தைக்கு வார்த்தையை சொல்றேன் இல்லையா, எதுக்காக அந்த வார்த்தை சொல்றேன்? நம்ம சாதாரண மனுஷங்க, நம்ம என்ன நினைப்போம், நம்ம கிட்ட இருக்கிற உறவுகளை எல்லாம் நம்ம நம்ம கிட்ட எப்படி இருக்கணும்னு நினைப்போம் சொல்லுங்களேன், யோசிச்சு பாருங்க. உண்மையா இருக்கணும், ஒப்படைப்பா இருக்கணும். ஒரு பொய் சொல்லிட்டா நம்மளால தாங்க முடியாது, நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா தாங்க முடியாது, துரோகம் பண்ணிட்டாங்கன்னா தாங்க முடியாது, நம்மகிட்ட ஒரு பேச்சு அங்கிட்ட ஒரு பேச்சு பேசுனா தாங்க முடியாது. இதெல்லாம் உண்மைதானே. அதே மனிதருக்கு அப்படி இருக்கும்போது தெய்வத்துக்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம என்ன மாதிரியா மனிதர்கள் கிட்ட நினைக்கிறோமோ அதை விட ஆயிரம் மடங்கு உண்மையாகவும் ஒப்படைப்பாகவும் அன்பாகவும் பக்தியாகவும் இறைவன்கிட்ட இருக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட பக்தியோடு இறைவனுக்கு நாம் செய்யக்கூடியதற்கு கணக்கு வழக்கு கிடையாது. அன்பு இருக்கணும். நம்ம குழந்தைக்கு பாத்தீங்கன்னா இது போட்டா நல்லா இருக்கும், இந்த ட்ரெஸ் போட்டா, ஒரு ஜவுளி கடைக்கு போயிட்டா என்னென்ன யோசிக்கிறீங்க, இந்த ட்ரெஸ் வாங்கி போட்டா நல்லா இருக்கும்ல. உங்களுக்கே கூட என்னென்ன யோசிக்கிறோம், இந்த சேரீ எடுத்தா நல்லா இருக்கும், இந்த ஜாக்கெட் போட்டா நல்லா இருக்கும், இந்த மாதிரி அலங்காரம் பண்ணா நல்லா இருக்கும், இல்லை நம் ஒரு ஆணா இருந்து அவங்க இந்த மாதிரி சட்டை நல்லா இருக்கும், இந்த மாதிரி வேஷ்டி நல்லா இருக்கும். ஒரு மனிதருக்கே நம்ம இப்படி யோசிச்சு யோசிச்சு இந்த ஊன் உடம்புக்கே இப்படி நம்ம அலங்காரம் பண்ணி நம்மளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் போது இறைவன் இறைவன் இந்த அகிலத்தையே கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன் கருணையினுடைய வடிவம் முருகப்பெருமானினுடைய அருள் கிடைக்கணும், அதுவும் இரட்டிப்பாக பலன் கிடைக்கணும்னா அன்றைக்கு அவர் செய்த பாலாபிஷேகத்துக்காக இறைவன் வந்து பால் எனக்கு இல்லாம இருக்குன்னா காத்துட்டு இருந்திருப்பாரு? இல்லை, அப்படி இல்லை. அந்த ஆன்மாவிற்கும் தனக்குமான அந்த ஒரு பந்தத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் அந்த ஒரு வேண்டுதலை தவிர இறைவன் இல்லாம ஒரு செயலை எனக்கு செய்யுங்கன்னு கேட்கறது கிடையாது. அதனால ஆன்மாவினுடைய பலத்தோடு இறைபக்தி சேர்ந்து இருக்கணும். அப்போதுதான் அந்த பக்திக்கு உண்டான மதிப்பு இருக்கு, அந்த பக்திக்கு உண்டான கருணை கிடைக்கும். murugan மிக மிக கருணை மிகுந்தவர். எப்படிப்பட்ட நம்மளுடைய கர்மாக்களையும் குறைக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமான் கிட்ட இருக்கு. அது என்னவாவது இருக்கட்டுமே. அதே போல தெரிஞ்சும் தெரியாம ஏதோ ஒரு தவறுகள் இருந்தாலும் அதை மன்னித்து, மன்னிச்சுக்கையான்னு சொல்லி சொல்லங்குள்ள அதை மன்னித்து நமக்கு அருள் கொடுக்கறதுக்கு அவர் எப்பவுமே தயங்குறது கிடையாது. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் கண் முன்னாடி இந்த கலியுகத்துல இருக்கும்போது எதுக்காக கவலைப்படணும்? பக்தியில் போலி இருக்கக்கூடாது, பக்தியில் கணக்கு வழக்கு இருக்கக்கூடாது, பக்தியில் எந்தவித எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. உங்க குறைய கண்டிப்பா அவர் தெரியும், அவர் தீர்த்து வைப்பார். அதனால குழந்தை வரத்துக்காக நம்ம பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு இதை கொடுத்துரு, அதுக்கப்புறம் நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படிதானே சொல்லுவோம். யோசிச்சு பாருங்களேன், எல்லா இடத்துலயும் போய் அப்படித்தான் நேர்ந்துக்கிறது. அம்மன் கோயிலா இருந்தாலும் சரி, எங்க போனாலும் சரி, எனக்கு இது நடந்தா உனக்கு நான் இதை செய்வேன். என்னமோ அது இல்லாம அந்த தெய்வம் இருக்கிற மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. ஒன்றை அவங்களுக்கு கொடுத்து நம்மளுடைய மன தூய்மையை அவங்களுக்கு ஒப்படைத்து, நம் மனதில் இருக்கக்கூடிய பக்தியை கொடுத்து, அன்பை கொடுத்து, உண்மைத்தன்மையை கொடுத்தால்தான் நம்மளுடைய கர்மாக்கள் தடையாக இருந்தாலும் அந்த தடையை நிவர்த்தி செய்து நமக்கான நன்மைகளை வந்து வாரி வழங்கி வரமாக கொடுப்பாங்க. அதனால அந்த பண்டமாற்று முறை, இதை கொடு அதை தரேன் அப்படிங்கிறது இறைவன்கிட்ட செல்லவே செல்லாது. அது நமக்கு நாமே அறியாமை தன்மையை தவிர உண்மைத்தன்மை கிடையாது. ஆக குழந்தை வரத்திற்காக நான் இன்றைக்கு சொல்ல வந்த ஒரு மிகப்பெரிய தகவல் முருகப்பெருமானினுடைய தரிசனம். பழனி மலைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஏதோ ஒரு அபிஷேகத்திற்கு ஏதோ ஒரு வகையில நம்ம கலந்துக்கிட்டு நமக்கான வரத்தை நம்ம பெற்றுக்கலாம். அதுலேயும் ஒரு சின்ன குறிப்பு நான் சொல்லிக்கிறேன். பழனி மலையிலையுமே நிறைய விஷயங்கள் இன்றைக்கு தவறாகத்தான் இருக்கு. ஏன்னா போன முறை நான் பழனி போன போது ஐயனுக்காக நான் வாங்கி சென்ற மாலையும் பட்டையும் அவங்க அவர்கிட்ட கொண்டு போய் கூட போடலை, வைக்கலை. அந்த அளவுக்கு வாங்கி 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 ஒரு ஓரத்துல போடுறாங்க. ஒரு நாலு பேர் நின்றுட்டு கேட்குறாங்க, என்கிட்ட கொடுங்க என்கிட்ட கொடுங்க நான் பிரசாதம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் இன்னும் சில இந்த காசு கொடுக்குறவங்க கொடுக்காதவங்க, நூறுரூபா கொடுத்தவங்க, முந்நூறுரூபா கொடுத்தவங்க, ஐநூறுரூபா கொடுத்தவங்க அப்படி நிற்க வைக்கிறாங்க. அப்புறம் விஐபிக்கெல்லாம் உள்ளே விடுறாங்க. இதெல்லாம் கூட இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. அதனால பொறுப்பான அந்த கோவிலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை த சந்தித்து ஒரு அபிஷேகத்தில் முடிஞ்சால் கலந்துக்கிட்டு உங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுங்க. பழனி மலைக்குத்தான் போகணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. எங்கெல்லாம் murugan ஆலயம் இருக்கோ, எங்கெல்லாம் அவர் வீற்றிருக்கிறாரோ அங்கெல்லாம் நம்மளுக்கு வரம் கொடுக்கத்தான் வீற்றிருக்கார். அதனால உண்மையாக எந்த ஆலயத்திலும் கூட நம்ம ஒரு அபிஷேகத்துக்கு கலந்துக்கிட்டு நமக்கான வரங்களை பெற்றுக்கலாம். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.